அப்படின்னா சஹா. யாரு வேணா வரலாம், இங்க இருக்கலாம், காஃபி குடிக்கலாம், கைத்தறி அந்த வீவ் பண்ணலாம், மியூசிக் வீவ் ஜிம்னு சொல்றோம், மைண்ட்ஃபுல்னஸ்க்கு மேல அவுட்டோர் இருக்கு. இதை எல்லாம் இங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. Thank you so much. இந்த சஹா ஸ்பேஸ்ல பாத்தீங்கன்னா நியூரோ டைவர்ஸ், அதாவது ஸ்பெஷல் நீட்ஸ் அடல்ட்ஸ் வந்து இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் இருப்பாங்க, வழி நடத்துவாங்க. ஏன் பொதுமக்கள் இங்க வரணும் அப்படின்னா இவங்கள பத்தி தெரிஞ்சுக்கலாம், இவங்களால இவ்வளோ பண்ண முடியுமா, இவங்களும் ஒரு ஆண்டர்பிரினர் ஆக முடியுமா லைஃப்ல அப்படிங்கிற ஒரு பெரிய தன்னம்பிக்கை, செல்ஃப் டிக்னிட்டி, செல்ஃப் எஸ்டீம். இந்த குழந்தைங்களை பார்த்து நம்ம என்னைக்காவது மனசோர்வு ஆகுறோமா? இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும். இவங்கனால இவ்வளோ பண்றப்ப நம்மளால ஏன் முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் தான் சஹா. அண்ட் எல்லாரும் ஒருங்கிணைந்த சமுதாயமா கோயம்புத்தூர் ஒரு மாடல் இன்க்ளூசிவ் சிட்டி ஆ மாற்றத்துக்கான நேரம் தான் இது. அண்ட் சஹா வந்து அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. Thank you. And இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ்ல முழுக்க முழுக்க ஆர்ட்டா இருக்கட்டும், இங்க இருக்கிற டிஸ்பிளே ஆயிருக்கிற எல்லாமே நம்ம neuro diverse adults and art team சேர்ந்து தான் உருவாக்குனது இது எல்லாமே. அது வந்து ஒரு இங்க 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 வந்தாவே இந்த குழந்தைங்களால இவ்வளோ பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கான ஒரு இடம் தான் இது. நன்றி.
இந்தியாவிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்களா? எதுக்காக அதை?
கண்டிப்பாங்க, இந்தியாவில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது ஏன் அப்படின்னா நான் ஒரு சிறப்பு தாய், கிட்டத்தட்ட 20 வருஷம் இந்த மாதிரி குழந்தைங்களோட இந்த மாதிரி அடல்ட்ஸோட பண்றப்போ வேலை வாய்ப்பு இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டிக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம போய் ஒவ்வொரு டைமும் கவர்மெண்ட்டையோ பிரைவேட் செக்டார்ஸையோ போய் கேட்டுட்டே இருக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ஜிஓ ஒரு தனிப்பட்ட முறையில என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சது தான் இன்னைக்கு இங்க சஹா. அங்க ஆல்ரெடி அவங்கள நம்ம ஸ்கில்ஸ், தேவையான ஸ்கில்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப அவங்க வந்து தனிப்பட்ட ஒரு தனி மனிதனா சமுதாயத்துல நான் இருக்க முடியும் அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அது சஹா. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு அதை ஒத்துழைக்கணும். நீங்க வந்து இங்க எந்த அளவுக்கு இங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஊக்கமும் வருமானமும் வரும். நன்றி.